வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்து ஏழு முதல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை இந்தியாவில் நடந்துள்ள முக்கியமான பத்து மாற்றங்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஏழில் இந்தியாவில் முப்பத்து நான்கு கோடி மக்கள் இருந்துள்ளார்கள். ஆனால் இன்று அது நூற்று நாற்பது கோடியை எட்டியுள்ளது. ஒரு கிராம் தங்கம் விலை ரூபாய் தொன்னூறாகவும் ஒரு லிட்டர் பெட்ரோல் இருபத்து ஏழு பைசாவாகவும் இருந்துள்ளது. இவற்றிலிருந்து சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவில் பல மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதை நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த காணொலியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஏழு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரையிலான காலகட்டத்தில் இந்தியாவில் ஏற்பட்ட முக்கிய மாற்றங்களை பார்க்கலாம். நமது நாட்டின் முதல் ரயில் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் பதினாறாம் தேதி ஓடத் தொடங்கியது. மும்பைக்கும் தானேக்கும் இடையே முப்பத்து மூன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர் நீளமுள்ளதாக அந்த வழித்தடம் இருந்தது. அதன் பிறகு அதிகமான ரயில் பாதைகள் அமைக்கப்பட்டு ரயில் போக்குவரத்து மக்களின் முக்கியமான பயண வழிமுறையாக மாறியது. இந்தியாவிலேயே அதிக லாபம் தரக்கூடிய துறை ரயில்வே துறைதான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டில் ஒரு வருடத்தில் நூற்று இருபத்தி எட்டு கோடிக்கும் அதிகமான பயணிகள் ரயிலில் பயணம் செய்திருந்த நிலையில் இப்போது அவர்களின் எண்ணிக்கை முன்னூற்று ஐம்பது கோடிக்கும் அதிகமாக உயர்ந்துள்ளது. ரயில்வேயின் வருவாயை பற்றி சொன்னால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதில் ரயில்வே துறைக்கு பயணிகளின் மூலம் ரூபாய் தொன்னூற்று எட்டு கோடி வருமானம் கிடைத்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் அது ரூபாய் முப்பத்து ஒன்பதாயிரம் கோடியாக உயர்ந்துள்ளது. அது மட்டுமின்றி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்றாம் ஆண்டு கிலோமீட்டருக்கு ஒன்றரை பைசா கட்டணமாக வசூலித்த ரயில்வே தற்போது கிலோமீட்டருக்கு அறுபத்து ஆறு பைசாவை தாண்டி வசூலிக்கிறது. இந்தியாவில் உள்ள சாலைகளின் மொத்த நீளம் சுமார் அறுபத்து இரண்டு லட்சம் கிலோமீட்டர்களாகும். எண்பத்து ஏழு சதவிகிதம் பயணிகள் போக்குவரத்து மற்றும் அறுபது சதவிகித சரக்கு போக்குவரத்து சாலை வழியாக நடக்கிறது. இந்தியாவில் தேசிய நெடுஞ்சாலைகள் சாலை நெட்வொர்க்கில் மிக முக்கியமான பகுதியாகும். இது சாலை போக்குவரத்தில் நாற்பது சதவிகிதம் பங்கை கொண்டுள்ளது. india சுதந்திரம் அடைந்த போது நாட்டின் மக்கள் தொகை சுமார் முப்பத்து நான்கு கோடியாக இருந்தது. நாட்டில் முதல் கணக்கெடுப்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்றில் நடைபெற்றது. அப்போது நமது மக்கள் தொகை சுமார் முப்பத்து ஆறு கோடியாக இருந்துள்ளது. பல்வேறு கலாச்சாரத்தை பகிர்ந்து கொள்ளும் ஒன்று புள்ளி மூன்று பில்லியனுக்கும் அதிகமான மக்கள் இன்று இந்தியாவில் உள்ளார்கள். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு மக்கள் தொகையில் india சீனாவை விஞ்சும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய நிலைமை தொடர்ந்தால் இந்தியாவின் மக்கள் தொகை இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு முழுவதும் முதலிடத்தில் இருக்கும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவின் மக்கள் தொகை நான்கு மடங்கு வளர்ச்சியடைந்துள்ளது. இன்று மக்கள் தொகை ஒன்று புள்ளி மூன்று நான்கு பில்லியனாக அதிகரித்துள்ளது. இந்தியாவின் மக்கள் தொகை ஆண்டுக்கு பதினைந்து மில்லியன் என்ற அளவில் வளர்ந்து வருகிறது. இதுவே உலகின் மிக உயர்ந்த வளர்ச்சி விகிதமாகும். சீனாவில் ஒன்று புள்ளி நான்கு ஒன்று பில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தொகை உள்ளது. நைஜீரியா மற்றும் அமெரிக்கா இந்தியாவிற்கு அடுத்த இடத்தில் உள்ளன. இந்தியாவின் தற்போதைய பிறப்பு விகிதம் ஒரு பெண்ணுக்கு இரண்டு புள்ளி மூன்றாக உள்ளது. கடந்த இரண்டு தசாப்தங்களாக அதே நிலை நீடிக்கிறது. இந்த விகிதத்தில் இந்தியாவின் மக்கள் தொகை இரண்டாயிரத்து ஐம்பதில் ஒன்று புள்ளி எட்டு பில்லியனாக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
பிரிவினைக்கு பிறகு இந்தியாவில் ஆறு பெரிய மதப்பிரிவுகள் உள்ளன. அதற்கு பிறகு ஏற்பட்ட மிகப்பெரிய மாற்றம் முஸ்லிம்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதும் இந்துக்களின் எண்ணிக்கை குறைந்ததுமாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்று மற்றும் இரண்டாயிரத்து பதினொன்றிற்கு இடையில் முஸ்லிம் மக்கள் தொகை நான்கு சதவிகிதம் அதிகரித்து பதினான்கு புள்ளி இரண்டு சதவிகிதமாக மாறியுள்ளது. இந்து மக்கள் தொகை நான்கு புள்ளி மூன்று சதவிகிதம் குறைந்து எழுபத்து ஒன்பது புள்ளி எட்டு எட்டு சதவிகிதமாக உள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்று முதல் ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்பிலும் இந்திய மக்கள் தொகையில் இரண்டு முதல் மூன்று சதவிகிதம் பேர் கிறிஸ்துவ மதத்தை பின்பற்றும் மக்களாக இருந்துள்ளார்கள். மூன்று சதவிகித இந்தியர்கள் இந்து, இஸ்லாம் மற்றும் கிறிஸ்தவம் தவிர மற்ற மதங்களை பின்பற்றுகிறார்கள். இந்தியாவின் நான்காவது பெரிய மதக்குழுவான சீக்கியர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்றில் ஏழு மில்லியன் பேர் இருந்துள்ளார்கள். இரண்டாயிரத்து பதினொன்றில் அது இருபத்தி ஒரு மில்லியனாக மாறியுள்ளது. பௌத்தர்களும் ஜைனர்களும் அதே மாதிரித்தான் வளர்ச்சி அடைந்துள்ளார்கள். கடந்த சில தசாப்தங்களில் அவர்களின் எண்ணிக்கை இரு மடங்காக அல்லது மூன்று மடங்காக அதிகரித்துள்ளது. சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவில் தகவல் தொழில்நுட்பம் வெகு தூரம் முன்னேறியுள்ளது. தொடக்க காலத்தில் தகவல் தொழில்நுட்பம் முக்கியமாக அரசாங்க பயன்பாடு மற்றும் கல்வியில் கவனம் செலுத்தியது. இருப்பினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதுகள் மற்றும் தொன்னூறுகளில் ஐடி உட்கட்டமைப்பில் அரசு கவனம் செலுத்தியதாலும் இந்திய தொழில்நுட்ப கழகத்தின் எழுச்சியாலும் தகவல் தொழில்நுட்பத்துறை வேகமாக வளரத் தொடங்கியது. இன்று இந்தியா உலகின் முன்னணி தகவல் தொழில்நுட்ப மையங்களில் ஒன்றாகும். இந்திய தகவல் தொழில்நுட்பத்துறையின் மதிப்பு சுமார் இருநூறு பில்லியன் டாலர்களாகும். அதாவது பதினாறு லட்சம் கோடி ரூபாய்க்கும் அதிகமாகவும் நான்கு மில்லியனுக்கும் அதிகமானோருக்கு வேலைவாய்ப்பு நல்குவதாகவும் உள்ளது. இந்தியாவின் பொருளாதாரம் மற்றும் சமூகத்தில் ஐடி துறை பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது வேலைகளை உருவாக்கி ஏற்றுமதியை உயர்த்தி மில்லியன் கணக்கான இந்தியர்களின் வாழ்க்கையை மேம்படுத்த உதவியுள்ளது. தகவல் தொழில்நுட்பம் இந்தியாவை உலகத்துடன் அதிக அளவில் இணைக்கவும் மற்ற உலகமயமாக்கலை ஊக்குவிக்கவும் உதவியுள்ளது. எந்த ஒரு நாட்டிற்கும் வலுவான சுகாதார உட்கட்டமைப்பு எவ்வளவு முக்கியம் என்பதை கொரோனா புரிய வைத்துவிட்டது. சுதந்திரத்திற்கு பிறகு நமது நாட்டின் சுகாதார உட்கட்டமைப்பில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. நாடு சுதந்திரம் அடைந்தபோது முப்பது மருத்துவக் கல்லூரிகள் மட்டுமே இருந்த நிலையில் தற்போது எழுநூறுக்கும் மேற்பட்ட மருத்துவக் கல்லூரிகள் உள்ளன. அது மட்டுமின்றி சுதந்திரம் அடைந்த காலத்தில் இரண்டாயிரத்து பதினான்கு அரசு மருத்துவமனைகள் இருந்துள்ளன. தற்போது அவற்றின் எண்ணிக்கை நாற்பத்தி ஓராயிரமாக அதிகரித்துள்ளது. மருத்துவர்களின் எண்ணிக்கை பதிமூன்று லட்சத்தை தாண்டியுள்ளது. புள்ளி விவரங்களின்படி சுதந்திரத்தின் போது நாட்டில் இருபத்து ஐந்து கோடிக்கும் அதிகமான மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் இருந்துள்ளார்கள். அது அக்காலத்தைய மக்கள் தொகையின் எண்பது சதவிகிதமாகும். நமது நாட்டில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறாம் ஆண்டு முதல் வறுமை கோட்டிற்கு கீழுள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடங்கியுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறு ஐம்பத்து ஏழில் நாட்டின் இருபத்து ஒன்று புள்ளி ஐந்து கோடி மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் இருப்பதாக பி எஸ் மின்ஹாஸ் கமிஷன் திட்ட கமிஷனுக்கு அறிக்கை அளித்துள்ளது. மிகவும் சமீபத்திய வறுமை கோடு புள்ளி விவரங்கள் இரண்டாயிரத்து பதினொன்றில் இருந்துள்ளவையாகும். அந்த புள்ளி விவரங்களின்படி நாட்டின் இருபத்து ஆறு புள்ளி ஒன்பது கோடி மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளனர். அதாவது இப்போது இருபத்து இரண்டு சதவிகித மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளார்கள்.
யார் ஏழை என்று தெரியுமா? அதன் வரையறையையும் அரசு தீர்மானித்து வைத்துள்ளது. அதன்படி நகரத்தில் வசிக்கும் ஒருவர் மாதம் ஆயிரம் ரூபாய்க்கு மேல் சம்பாதித்தால், அதேபோல கிராமத்தில் வசிக்கும் ஒருவர் எண்ணூற்று பதினாறு ரூபாய்க்கு மேல் சம்பாதித்தால் அவர் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவர் அல்ல. இந்தியாவின் பிறப்பு விகிதம் கடந்த சில ஆண்டுகளாக குறைந்து வருகிறது. இன்றைய சராசரி இந்திய பெண் தனது வாழ்நாளில் இரண்டு புள்ளி இரண்டு குழந்தைகள் பெறுவார் என்று மதிப்பீடுகள் கூறுகின்றன. அமெரிக்கா போன்ற பொருளாதாரத்தில் முன்னேறிய பல நாடுகளின் பிறப்பு விகிதம் ஒன்று புள்ளி ஆறாக உள்ளது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டில் இந்தியாவில் பிறப்பு விகிதம் மூன்று புள்ளி நான்காகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதில் ஐந்து புள்ளி ஒன்பதாகவும் இருந்துள்ளது. இந்தியாவில் உள்ள மதப்பிரிவுகளின் அடிப்படையிலான புள்ளி விவரங்களை பார்த்தாலும் குறைவை பார்க்க முடியும். பல தசாப்தங்களாக உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த நாடாக அமெரிக்கா இருந்து வருகிறது. அமெரிக்க நாணயமான டாலர் உலகம் முழுவதும் பயன்படுத்தப்படுவதற்கும் இதுவே காரணம். இருப்பினும் முன்பு அது அப்படி இருந்திருக்கவில்லை. டாலருடன் நமது ரூபாயும் போட்டியிட்ட காலம் ஒன்று இருந்துள்ளது. ஆனால் பின்னர் நிலைமை மாறியுள்ளது. மதிப்பின் அடிப்படையில் டாலருடன் ஒப்பிடும்போது இந்திய ரூபாயின் மதிப்பு குறைவாகவே உள்ளது என்று சுதந்திரம் அடைந்ததில் இருந்து ரூபாய் மதிப்பு ஏன் இந்த அளவு நலிவடைந்தது? தெளிவாக ஆராய்ந்தால் அதற்கு ஐந்து முக்கிய காரணங்கள் உள்ளன. தசமமாக்கல் முதல் முறையாக ரூபாயின் மதிப்பை குறைத்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஏழில் ஒரு ரூபாயை நூறு பைசாவாக பிரித்தபோது அது நடந்தது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறில் ஏற்பட்ட நிதி நெருக்கடியால் ஒரே அடியாக ரூபாயின் மதிப்பு ஐம்பத்து ஏழு சதவிகிதம் சரிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டில் நிதி நெருக்கடி அடுத்த முக்கிய காரணமாக மாறியது. அதனால் ரூபாயின் மதிப்பு கணிசமாக சரிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று நிதி நெருக்கடி மற்றும் தாராளமயமாக்கல் காரணமாக டாலருக்கு நிகரான ரூபாய் மதிப்பு முப்பத்து ஐந்திற்கு கீழே சரிந்தது. பின்னர் இரண்டாயிரத்து பதிமூன்றில் ரூபாயின் மதிப்பில் பெரும் சரிவு ஏற்பட்டது. அந்த நேரத்தில் பல வளர்ந்து வரும் நாணயங்கள் மதிப்பு சரிவுக்கு பலியாகின. india ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் பெற்றது. ஆனால் அப்போதே இந்தியாவின் ஒரு பகுதி பாகிஸ்தானாக மாறிவிட்டது. அதன் பிறகு india பாகிஸ்தான் பிரச்சனைகள் தீவிரமடைந்தன. விஷயங்கள் போர்கள் வரை கொண்டு செல்லப்பட்டன. இன்று நாம் நம் நாட்டில் சாதாரணமாக வாழ்கிறோம் என்றால் அதில் நமது இராணுவ வீரர்கள் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். பல புதிய தொழில்நுட்பங்கள், அமைப்புகள் மற்றும் சிறந்த பயிற்சிகளை பெற்ற வீரர்கள் நமக்கு காவலாக உள்ளார்கள். ஏ கே ஃபார்ட்டி செவன் போன்ற துப்பாக்கிகள் பயன்படுத்தப்பட்ட நாட்களில் இருந்து இன்று A K two nought seven வரை முன்னேற்றம் பெற்றுள்ளது நமது இராணுவத்தின் வலிமை. இந்திய இராணுவம் இன்று உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட பல ஏவுகணைகள் மற்றும் போர்க்கப்பல்களை வைத்துள்ளது. எனவே உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த இராணுவ படைகளில் இந்திய இராணுவம் முக்கிய இடத்தை பெற்றுள்ளது. ஒரு நாட்டின் பொருளாதார பாதுகாப்பு எவ்வாறு கணக்கிடப்படுகிறது? இதை அறிவதற்கான அளவீடுதான் ஜிடிபி, அதாவது மொத்த உள்நாட்டு உற்பத்தி.
ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்கு வந்தபோது உலக ஜிடிபியில் இந்தியாவின் பங்கு இருபத்து இரண்டு சதவிகிதத்திற்கும் அதிகமாக இருந்துள்ளது. ஆனால் அவர்கள் வெளியேறிய போது அந்த பங்களிப்பு வெறும் மூன்று சதவிகிதமாக குறைந்துள்ளது. சுதந்திரத்திற்கு பிறகு நமது மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஐம்பது சதவிகிதம் வளர்ச்சி அடைந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பது ஐம்பத்து ஒன்றில் நமது ஜிடிபி ரூபாய் நான்கு புள்ளி தொன்னூற்று ஆறு லட்சம் கோடியாக இருந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றில் அது நூற்று ஐம்பத்து ஏழு லட்சம் கோடியை எட்டியுள்ளது. இந்தியா ஒரு காலத்தில் தங்க பறவை என்று அழைக்கப்பட்டுள்ளது. அதற்கு காரணம் நம் நாட்டில் ஒவ்வொரு வீட்டிலும் தங்கம் இருந்துள்ளது என்பதுதான். இன்றும் உலகில் உள்ள பெரும்பாலான தங்கம் இந்தியர்களின் கைகளில் தான் உள்ளது. பத்து கிராம் தங்கத்தின் விலை இன்று அறுபதாயிரத்தை தாண்டியுள்ளது. ஆனால் சுதந்திரத்தின் போது பத்து கிராம் தங்கத்தின் விலை ரூபாய் தொண்ணூறு கூட இருந்திருக்கவில்லை. அதாவது இன்றைய விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் சுதந்திரத்தின் போது பத்து கிராம் தங்கம் வாங்கும் விலைக்கு இன்று பெட்ரோல் கூட கிடைக்காது.